கடன்லாம் அடிச்சுட்டேன். மறுபடியும் தண்ணி எடுத்துக்காங்க, நல்லபடியாக லாபம் நல்லா கிடைச்சிது எல்லாருக்கும். நான் இங்கே பைப்புக்கு நைட்டுலாம் வியாபாரம் தான் பண்ணுவேன். முதல்ல போய் வீடு வீடாக விற்பேன். சரி.
வாங்கியிருக்கிறேன். கரெக்டாக கட்டிட்டேன். நாலு ஐட்டம் மாடு தான் வாங்கினேன். மாடு அதுலேருந்து வர்ற வருமானத்தில் பால் நாங்களே விற்பனை பண்ணுவோம். அடுத்தது தயிர், நெய் எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி வீடுங்களில் கொடுக்கறது. எங்கள் பசங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க. அவங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு எங்கள் கூடயே இந்த வேலை செய்கிறாங்க.
நல்லா வருமானம் கண்டு இருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் குழுவிலேருந்து புவனேஸ்வரின்றவங்களுக்கு வந்து ஹோட்டல் கடை வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் இதில் வந்து பணம் வாங்கி கொடுத்துருக்குறோம். ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் மாந்தோப்பு குத்து எடுத்திருக்காங்க. எல்லாம் ஓரளவுக்கு நல்ல நிலமையில இருக்கிறாங்க. குழு இருந்தனால தான் எங்களால் இதெல்லாம் செய்ய முடிஞ்சுது. இல்லைன்னா இதெல்லாம் செய்ய முடியாது. வெளியில் போய் வட்டிக்கு பணம் வாங்கி நம்ம வட்டி தான் கட்ட முடியும், நம்மளால் ஒன்றும் முன்னுக்கு வர முடியாது. இந்த சுய உதவி குழுக்களால் தான் எங்களால் இந்த அளவுக்கு வர முடியும். எங்கள் குழுவில் வரவங்க எல்லாம் நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஐயா எங்களுக்கு வந்து இந்த மாட்டு தீவனத்துக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க சார். காவல் இந்த கால்நடை மருத்துவ மூலியமாக கொஞ்சம் அதை ரெடி பண்ணி கொடுங்க சார். தீவனம் விலை அதிகமாக இருக்குது, எங்களால் அதில் தான் கொஞ்சம் நஷ்டமாகும். மற்றபடி நாங்கள் நல்ல வியாபாரம், மாடு வளர்ப்புல எங்களுக்கு எந்த குறையும் இல்லை சார். இதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க சார். அனைவருக்கும் வணக்கம்.
துறையை முதல் முதலாக தன்னுடைய கையிலே எடுத்து நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற முதல் நிகழ்வு நம்முடைய அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் தான் நடக்கிறது. அதற்கு உங்களின் சார்பாக என் சார்பாக நம்முடைய மக்கள் முதல்வர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா புதுச்சேரியில் மூணு வட்டார வளர்ச்சி அலுவலகம் இருக்குது. அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம், காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகம், மூன்று வட்டார வளர்ச்சி அலுவலகம் இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்திய அளவிலே பெயர் பெயர் பெற்று நம்பர் ஒன் இடத்தில் இருப்பது அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் என்பதை பெருமையாக சொல்லிக் கொள்வது. அது குறிப்பாக என்னுடைய தொகுதியில் இருக்கிற அந்த வட்டார வளர்ச்சி முதல் இடத்தில் இருப்பது என்பதை சொல்லிக் கொள்வதிலே பெருமை பெருமைப்படுகின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு நடைபெற்ற கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு டெல்லியிலே நடைபெற்ற பல்வேறு போட்டிகளிலே அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் சார்பாக முதலிடத்தை பெற்று அதற்கான மெடலை பெற்றுக்கொண்டு நம்முடைய டிஆர்டி அலுவலகத்தில் இருக்கிற சாவித்திரி அவர்கள் சென்று அந்த பரிசை பெற்று இருக்கின்றார். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அனைத்து சுய உதவி குழுக்களிலான முதல் பரிசை இந்திய அளவிலே முதலிடத்தை பெற்றது நம்முடைய அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம். அதே போன்று இன்றைக்கு நேற்றைக்கு முன்தினமாக ஒரு செய்தியை மத்திய அரசானது வெளியிட்டிருக்கிறது. அதில் நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை சேர்ந்த மகாராணி அவர்கள், மகாராணி தான் நினைக்கிறோம், மகாராணி தானே, மகாராணி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு சிறந்த சிபியாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த கிராம பகுதியில் இருக்கின்ற சுய உதவி குழு தலைவர்களெல்லாம் சந்தித்து வாழ்த்து பெறுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய மத்திய அரசுடைய கையேட்டிலே முதலிடத்திலே இன்றைக்கு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகமானது நிறைவு பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இங்கே இன்னைக்கு யாராவது நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க. இங்கே இருக்கிற அத்தனை ஐநூறு பெண்களும் நம்முடைய மாண்புமிகு மக்கள் முதல்வர் ஆட்சி அமைந்த பிறகு இன்றைக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் பத்தொன்பது கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு சூழல் நிதியும் எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி நிதியும் பெற்றிருக்கீங்க. எத்தனை பேர்? ஒம்பது கிராம பஞ்சாயத்தை சேர்ந்த அத்தனை சுய உதவி குழுக்களும் நீங்கள் வாங்கி வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சிபிலாம் இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. நான் இந்த துறையில் பணியாற்றுறதால எனக்கு அது சொல்லிக் கொள்கிற பெருமை. ஏன்னா நாங்கள் ஐம்பது ரூபா சம்பளத்தில் வேலை செஞ்சோம். ஐம்பது ரூபா சம்பளத்தில் ரூரல் ஆளுகிற கிராம அமைப்பாளர்களாக பணிபுரிந்தோம். அப்போ ஐம்பது ரூபா வாங்கியிருந்த எங்களுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருந்து நம்ம முதலமைச்சர் தான். ஐநூறுரூவாயிலேருந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்து நம்முடைய முதலமைச்சர் தான். ஐயாயிரம் ரூபாயிலிருந்து எங்களை பணி நிரந்தரம் பண்ணதும் நம்ம முதலமைச்சர் தான். இரண்டாயிரத்தி ஆறு வரை இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நான் பணிபுரிந்திருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். ஏன் இதை பெருமையாக சொல்லிக்கிறேன்னா, இந்தியாவிலே வேற எந்த மாநிலத்திலும் யாராலும் செய்ய முடியாத சாதனை படைத்தவர் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். அது போன்று தான் இன்றைக்கி சிபிலாம் இன்றைக்கி இங்கே நிறைய சிபி இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வெறும் ஆ மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா பெற்றுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி சட்டப்பேரவையில் முதல் முதல் நாள் வந்து வெறும் ஐயாயிரம் ரூபா உயர்த்தி பத்தாயிரம் ரூபான்னு அறிவிச்சாங்க. மறுநாள் சட்டப்பேரவையில் ஏன்னா இந்த சிபிலாம் சொன்னீங்களே, இரு இரு கொஞ்சம் இரு நான் சொல்கிறேன் சொல்கிறேன்ட்டு மறுநாள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். பத்தாயிரம் ரூபா இல்லை பதினைந்தாயிரம் ரூபா உங்களுக்கு வழங்கப்படும் என்று ஒரு மறுநாள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். அதே போன்று வந்து இந்த ஜிஆர்எஸ் ஜிஆர்எஸ்க்கு சம்பளம் கொடுக்க முடியாது. ஆனால் மாநில தொகுப்பு நிதியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் வழங்கியவர் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். இதெல்லாம் யாருக்காகனா உங்களுக்காக செய்கிறாங்க. இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு நிதியிலிருந்து தான் அதை எடுத்துக் கொடுக்கணும். ஆனால் அந்த நிதியை மாநில நிதியிலிருந்து எடுத்து கொடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு ஐந்து மாத சம்பளத்தை வழங்கியவர் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். இங்கே இருக்கிற தலைமைச் செயலர் அவங்கள சம்பளம் கொடுக்கலாம், வீட்டுக்கு அனுப்பணும்னு ஃபைல் எழுதிட்டாரு. அதை மாற்றி அவர்கள் ஏறத்தாழ பதினான்கு ஆண்டுகள் இந்த துறையிலே பணிபுரிந்து இருக்கிறார்கள். அப்படி பணிபுரிந்தவர்களை வீட்டுக்கு அனுப்ப முடியாது, அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஆக இந்த ஒரு ஆண்டு காலத்திற்கு அவர்களுக்கு வழங்கப்பட்ட இருபத்தி ஓராயிரம் சம்பளம் தொடர்ந்து வழங்கப்படும் என்று கூறி அதற்கான உத்தரவினை துணை ஆளுநர் பெற்று இன்றைக்கு அவர்களுக்கான சம்பளத்தை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் ஒருவர் முதலில் கலந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வு இந்த துறையை எடுத்து இன்னைக்கு முதல் முதலாக உங்க உங்களை தான் சந்திக்க வந்திருக்காங்க. அது எங்கள் சென்னையிலேருந்து நேரடியாக மூணு மணிக்கு அங்கே கிளம்பணும், நேராக உங்களை தான் பார்க்க வந்திருக்கோம். இதை சொல்வதற்கு காரணம், நிறைய பேர் இன்னைக்கு இங்கே இருக்கீங்க, மகளிர் தான் நிர்ணயம் பண்ணுவீங்க எதை யார் அடுத்த முதலமைச்சராக வரணும்னு. எப்பொழுதும் அதை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி உங்களை லாபப்படுத்துகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் யாராவது இந்த அபிஷேகப்பாக்கம் மகளிர் சுய குழு சுய உதவி குழு முதல் முதலாக என்னை வச்சு தான் ஆரம்பித்தாங்க. அந்த பையன் வாங்குறதுக்கு என்கிட்ட தான் வந்தாங்க. என்னம்மா எங்கே இருக்காங்க வந்து கேட்டாங்க, சார் முதல் முதல்ல என்கிட்ட வாங்கி பை வாங்குங்கன்னு சொன்னாங்க. முதல் முதல்ல அவங்களுக்கு அரிசி கொடுக்குறது அவங்ககிட்ட நான் அந்த பையன் வாங்கினேன். எட்டு ரூபாய் அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய்க்கு அன்றைக்கி வாங்கினேன். இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் அத்தனை துணி கடையில் அவங்க போய் தான் தைச்சு விற்கிறாங்க. அபிஷேகாபாத்தில் இருக்கிற இதுதான். அதே மாதிரி திருநங்கைகளுக்கான ஒரு கடை பீச் ரோட்டில் மாண்பு மக்கள் முதல்வருடைய ஆசையோடு இன்னைக்கு திறந்து வச்சிருக்கோம். திறக்கும் போது கேட்ட திருநங்கைகள்லாம் என்ன அது விற்பீங்க, அதிகபட்சம் ஒரு நாளைக்கு எவ்வளோ விற்பீங்க? இன்றைக்கி ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா. அதில் இந்த பால் பூத்தில் பால் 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 மட்டும் இல்லை, இயற்கை சார்ந்த அத்தனை பொருட்களும் விற்கிறாங்க. அந்த அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய மக்கள் முதல்வர் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள. அதை மட்டும் ரோலா போட்டு சேர்த்த மாதிரி இன்றைக்கி நவதானியம் சிறுதானியம் உணவுகளை விற்கின்ற ஒரு மையம் ஏற்படுத்தி அதில் மகளிர் சுய உதவி உறுப்பினர்கள் தங்களுடைய பொருட்களை விற்பதற்கு இன்றைக்கி அத்தனை உதவிகளையும் இந்த நம்முடைய மக்கள் முதல்வர் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி இங்கே இருக்கின்ற சுய உதவி குழு உறுப்பினர்கள் நல்லா தெரியும். சம்பளத்தை உயர்த்தது மட்டும் இல்லை, உங்களுக்கான எந்த பணிகளும் நிற்கக்கூடாது என்பதற்காக மத்திய அரசோடு மாண்பு பாரத பிரதமரோடு பேசி நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலகமாக இருந்தாலும் சரி, டிஆர்டியாக இருந்தாலும் சரி, அத்தனை பணிகளும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காக அதற்கான பணியினை மேற்கொள்வதற்காக புதிய செயலர் அவர்களையும் புதிய திட்ட இயக்குநர் அவர்களையும் போட்டு இன்றைக்கி தொடர்ந்து அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கூறுவதற்கு காரணம், நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் என்ன கஷ்டப்பட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நூறு கோடி ரூபாய், நூற்றி ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது யாருடைய காலத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது? நம்முடைய மக்கள் முதல்வருடைய காலத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. வெறும் ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்கிய என்னை ஒரு குரூப் டி இங்கே சத்யா இருக்கிறாங்க, ஏமா இருக்குது, வரிசையாக பார்த்தா அந்த பிள்ளை போய் ஏது நிலுங்க எல்லாம் அவங்க எல்லாம் இன்னைக்கு ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு இன்னைக்கு இன்னைக்கு அவங்க வாங்குகிற சம்பளம் முப்பதாயிரம் ரூபா முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வாங்குறாங்கன்னா அதற்கு காரணம் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். இன்னைக்கு புதுச்சேரியில் இருக்கின்ற அத்தனை சேவகர்களும் பணிபுரிகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்கள். அது நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இன்னைக்கு வருவாங்க, தேர்தலுக்கு வருவாங்க, உங்களை ஏமாற்றுவாங்க. இங்கே இருக்கு இங்கே நிறைய சிபிலாம் தெரியும், என்னென்ன பணின்னு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வாழ்விலே முன்னேற வேண்டும் என்றால் நீங்கள் மறக்காம நம்முடைய மக்கள் முதல்வர் கரத்தை வலுப்படுத்தணும். அதுக்காக தான் முதல் நிகழ்வாக நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு இந்த டிராக்டர் கொடுக்குறோம், இன்னைக்கு விதை தொகுப்பு கொடுக்குறோம், இன்னைக்கு நீங்கள் கேட்ட அத்தனை விதமான பயிற்சியும் கொடுத்து உங்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றுவதற்கு அத்தனை உதவிகளும் நம்முடைய மக்கள் முதல்வர் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த நிகழ்வில் நீங்கள் வாங்கினாலும் போய் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நீங்கள் வந்து தயவு செய்து இதில் வந்து எங்களுடைய மகளிர் சுய உதவி குழு உறுப்பினரை சந்தித்து நீங்கள் முதல் முதலாக அது வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நீங்கள் இதை முத முதல்ல உங்கள் கையால் ஆரம்பிச்சு வைங்கன்னு சொல்லி கூட்டாந்துருக்கோம். இதையெல்லாம் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். இன்னைக்கு வட்டார இந்தியாவில் எவ்வளோ எவ்வளோ பெரிய வட்டார வளர்ச்சி அலுவலகம் தமிழகமோ அல்லது மற்ற மாநிலங்கள் இருந்தாலும் கூட ஒரு சிறிய மாநிலம், இதில் உங்களுக்கு தேவையான அத்தனைகளையும் இந்த சிபிக்கெல்லாம் எங்கேயாவது மற்ற மாநிலத்தில் போனால் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரம் ரூபா தானே சம்பளம். தமிழகத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இன்னைக்கு உங்களெல்லாம் பதினஞ்சாயிரம் ரூபாய் அங்கே அறிவிச்சிருக்காங்க.
யாரும் கை தட்ட மாட்டீங்க, அதையும் கேட்டு வாங்குங்க. பதினஞ்சு ரூபா அறிவிச்சிருக்காங்க. இந்த அரசிலே மாண்புமிகு மக்கள் முதல்வர் தலைமையிலான அரசுக்கு எவ்வளவு இடர்பாடுகள் இருக்கிறது, அரசு அதிகாரிகள் எவ்வளவு இடர்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மீறி தான் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றியவர் நம்முடைய மக்கள் முதல்வர். இன்னைக்கு பெண்கள்லாம் இருபத்தி மூணு வயசாகி போச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சிவப்பாட்டைதாரர் அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அறிவிச்சிருக்காங்க. அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு சிவப்பாட்டுதாரர் இல்லாத இருபத்தி மூணு வயசாகி போச்சுன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்க உங்களுக்கு மாதந்தோறும் வரும். அதை விட ஒரு படி மேலே போய் மஞ்சள் அட்டைதாரர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டார். மறுநாள் அறிவிச்சாரு, மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு இருபத்தி மூணு வயதுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வயது ஆயிரம் ரூபா உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. ஆக இது போன்று இந்த அரசு மக்களுக்கான அரசு மட்டுமல்ல, பெண்களுக்கான அரசு. உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக நம்முடைய மக்கள் முதல்வர்கள் என்ன பிறந்து பிறக்கின்ற பெண் குழந்தைக்கு அன்றைய வங்கி கணக்கில் ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழாயிரம் குழந்தைகளுக்கு வங்கி கணக்கில் இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போடப்பட்டிருக்குது. ஐம்பத்தி ஏழாயிரம் குழந்தைகள் வங்கி கணக்கில் ஒரு ஆள் ரெண்டு நாள் ஐம்பத்தி ஏழாயிரம் அறிவி சென்ற ஆண்டு அறிவித்தாங்க. இந்த ஆண்டு ஏறத்தாழ ஐம்பத்தி ஆறாயிரம் குழந்தைகளுக்கு வங்கி கணக்கில் போட்டிருக்கோம். ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு போட்டிருக்கோம். ஐம்பதாயிரம் அவங்க அதை அவங்க பதினெட்டு வயது ஆகும்போது அவங்களுக்கு திருமணத்திற்கு தேவையான நிதியை பெறுகின்ற அளவிற்கு அந்த பணத்தை நீங்கள் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஏன் திரும்ப திரும்ப உங்களை சந்தித்து சொல்கிறேன்னா, தேர்தல் வருகின்ற போது யார் நமக்கு என்ன நன்மைகள் செய்தார்கள், திருப்பி அதான் திருப்பி மீண்டும் சிறந்த ஒரு மாநிலமாக வர வேண்டுமா, அல்லது பதினாறு போல பதினாறு முதல் இருபத்தி ஓரு வரை இருந்த நாட்கள் போல் இருக்க வேண்டுமா, நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க தான் இந்த நாட்டினுடைய கண்கள், நம் மாநிலத்தினுடைய கண்களே நீங்க தான். இதை சொல்வதற்கு காரணம், இன்னைக்கு புதுச்சேரியில் இருக்கின்ற எல்லா சுய உதவி குழுக்களும் பார்த்துட்டோம். நம்ம பஞ்சாயத்தில் ஒன்பது பஞ்சாயத்து நம்ம தொகுதியில் இருக்குது. ஒன்பது பஞ்சாயத்தும் அந்தந்த அவங்க அவங்க எடுத்த துறையில் மிக சிறப்பாக செயல்படுறீங்க. வாங்கிய கடனை கரெக்டாக அந்தந்த வங்கி கணக்கில் செலுத்தின்னு இருக்கீங்க. அது மேலும் மெருகூட்டுற அளவுக்கு நீங்கள் எவ்வளோ கடன் கேட்டாலும் நீங்கள் வங்கி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய மக்கள் முதல்வர் தலைமையை மீண்டும் இந்த ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழா. இந்த துறையை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். இது மகளிருக்கான ஒரு பெரும் பயனை கொடுக்கின்ற ஒரு துறை. இதன் மூலமாக நம்முடைய பெண்களுக்கான ஒரு பொருளாதார நிலையை உயர்த்தலாம் என்ற நிலையை உருவாக்குகின்ற ஒரு துறை. அதனால் இந்த துறையை நான் பொறுப்பேற்று சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அதன் மூலமாக இப்பொழுது உங்களுக்கு இந்த விழா முதல்ல கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இதில் கலந்து கொண்டு இந்த விழாவில் உங்களுக்குரிய இந்த முதலீடு மற்றும் டிராக்டர், காய்கறி விதை தொகுப்பு இவற்றை வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்முடைய வளர்ச்சி, ஒரு பொருளாதார வளர்ச்சி எல்லோராலும் ஏற்படுத்தப்பட வேண்டும், ஏற்பட வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம், மத்திய அரசுடைய எண்ணம். குறிப்பாக பெண்களால் பொருளாதார உயரும் என்பது மத்திய அரசுடைய எண்ணம். ஆனால் பெண்கள் மூலமாக எந்த அளவிற்கு பொருளாதார உயர்த்த முடியும், அவருக்கு எந்த வருமானத்தை உயர்த்தி கொடுக்க முடியும் என்பதை எண்ணி நம்முடைய அரசானது பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. உங்களுக்கு நிறைய பேர் தெரியும், நிறைய சிறு சிறு தொழில்களை தொடங்கி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டு. அதற்கு ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்தால் உங்களுடைய பொருளாதார உயர்வதற்கும் உங்கள் குடும்பத்தினுடைய பொருளாதார உயர்வதற்கும் உங்களால் முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதற்கு உதவி என்பது மிக அவசியமான ஒன்று. ஏன்னா முதல்ல முதல் வைக்கணும். முதல் வைக்கணும்னா எங்கே போகிறது? ஒன்று வங்கியில் கடன் வாங்கணும், அல்லது அரசு மூலமாக எந்த உதவி கிடைக்கிறதோ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி வங்கி அதன் மூலமாக கடன் பெற்று தொழில்கள் தொடங்குவது, நம்முடைய அரசு மூலமாக, இந்த குறிப்பாக இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலமாக தொழிலை தொடங்குவதற்கு ஆலோசனை பெற்று நிதியை பெற்று தொழில் தொடங்குவது, இந்த இரண்டு மூலமாக நம்முடைய பொருளாதாரத்தை நாம் உயர்த்தி கொள்ள முடியும். இப்போது வீட்டில் இருக்கோம், சமையல் வேலை முடிஞ்சது, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலைக்கு போவாங்க, அவங்களை அனு அனுப்பி விட்டோம். அதுக்கு அடுத்து என்ன செய்யறது? கொஞ்சம் நேரம் கிடைக்கும். அப்போ அது பயனுள்ள வகையில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குழுக்கள் மூலமாக நேரத்தை சரியான முறையில் நாம் செலவிட முடியும் என்ற நம்பிக்கை உண்டு. நிறைய பார்க்குறாங்க, குழுக்கள் தைரியமாக கடன் வாங்குறாங்க, வங்கியின் மூலமாக தைரியமாக கடன் வாங்குறாங்க, திருப்பி அதை க செலுத்துகிறாங்க. அந்த சுழற்சி முறை அப்படின்னு சொல்கிறாங்களா, அதன் மூலமாக அவங்களுக்குள்ளேயே அந்த கடன் பெறுகின்ற தொகையை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். அப்படி பொருளாதாரம் உயர்வதற்கு ஒரு வாய்ப்பினை அரசு உருவாக்கி கொடுக்கின்றது. நம்முடைய அரசானது உங்களுக்கு தெரியும், பெண்கள் மீது எவ்வளவு அக்கறை உள்ள அரசு என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். முதல்ல ஒன்று கொண்டு வந்தேன், பெண்கள் பெயர் சொத்துக்கள் வாங்கினால் பத்திரப்பதிவில் ஐம்பது சதவீதம் முதலீட்டால் கட்டணம் அளிக்கப்படும் சொன்னேன். எவ்வளோ பேர் மேலே வீட்டில் சொத்து வாங்கியிருக்கான்னு தெரியும், நல்லா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஐம்பது சதவீதம், ஒரு லட்சம் நான் ஐம்பதாயிரம் குறையுதுன்னா பெண்கள் பேர் சொத்து வாங்கலாம். அவ்வளோ ஒரு பாதுகாப்பு முதல்ல கொண்டு வந்த திட்டத்தில் பெரிய பாதுகாப்பு. அடுத்து இந்த குழந்தை, பெண் குழந்தை பிறந்தால் ஒரு சங்கடம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு என்ன தீர்வு? பெண் குழந்தை பிறந்தா ஐம்பதாயிரம் டெபாசிட் அந்த குழந்தை பேர்.
அதுக்கு பதினெட்டு வயசில் அந்த பெண்களுக்கு அந்த ஒரு பாதுகாப்பான ஒரு நிதி படிப்பதற்கு திருமணம் செய்வது கிடைக்கும். இது மாதிரி எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம். குடும்ப தலைவிக்கு திட்டம் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ரூபா, அது மஞ்சள் அட்டைக்கு கிடைக்கல, சிவப்பு அட்டை மட்டும் தான் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆண்டு அதையும் அறிவிச்சிருக்கோம், ஆயிரம் ரூபா மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு அது ஆயிரம் ரூபா வந்து கிடைக்கும். அரசுனுடைய பணம் உங்களுடைய பணம், அந்த பணம் எல்லோருக்கும் சேர வேண்டும் என்பதுதான் அரசுடைய எண்ணம். ஒரு பற்றி ஒரு கிடைக்கல, எல்லோருக்கும் பயனுள்ள வகையில் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். அதன் அடிப்படையில் தான் பல திட்டங்களை அரசு நம்முடைய அரசு செயல்படுத்தி வருகின்றது. குறிப்பாக பெண்களுடைய முன்னேற்றம் என்பது மிக முக்கியமான ஒன்று. பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. இதெல்லாம் பொருளாதார வளர்ச்சி இருந்தால், பொருளாதார நிலை உயர்வு இருந்தால் நிச்சயமாக அவருக்கு ஒரு உரிய பாதுகாப்பு கிடைக்கும், அவருக்கு ஒரு உரிய மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு அரசு மேலும் பல திட்டங்களை கொண்டு வரும். நிச்சயமான உங்களுக்கான திட்டங்களை இந்த அரசு கொண்டு வரும். நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலகம் உங்களோடு நெருங்கிய ஒரு தொடர்புடைய அலுவலகம். அதன் மூலமாக என்னென்ன வாய்ப்பு இருக்கின்றதோ, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்ன வாய்ப்பு இருக்கின்றதோ, புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கின்றதோ, அதனை அவர்கள் அவருடைய ஆலோசனை மூலமாக தொடங்குகின்ற ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்று வருகின்றீர்கள். குறிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல, நீங்கள் நீங்கள்லாம் பெரும்பாலும் கிராமப்புறத்திலிருந்து இங்கே வந்திருக்கீங்க. ஏன்னா இந்த பகுதி நம்ம அரியாங்குப்பம் தொகுதி, மணவெளி தொகுதி எல்லாம் கிராம பகுதி உள்ள தொகுதி, விவசாய நிலங்கள் உள்ள கொஞ்சம் விவசாய நிலம் இருக்க ஒரு தொகுதி, காய்கறி அதிகமாக பயிரிடுகின்ற ஒரு தொகுதி. இந்த தொகுதியெல்லாம் காய்கறிகள்லாம் அதிகமாக பயிர் செய்யப்படுகின்ற ஒரு தொகுதி. அதில் இப்போ நமக்கு தேவை பால் உற்பத்தி மிக அவசியம். நம்மளோட புதுச்சேரிக்கு பால் தேவை என்பது எவ்வளோ என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு லட்சம் லிட்டருக்கு மேலே தேவை. இப்போ நமக்கு ஒரு லட்சம் லிட்டருக்கு மேலே பால் தேவை. ஆனால் நமக்கு கிடைக்கிறது எவ்வளோனா ஒரு நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் நமக்கு பால் உற்பத்தி புதுச்சேரி. இப்போ மிக ஒரு லட்சம் அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். ஒரு லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி நமக்கு மிக அவசியம். அதுக்கு மாடுகள் வளர்ப்பு, பசு மாடுகள் வளர்ப்பது மிக அவசியமான ஒன்று. கறவை மாடு அது கிராமத்தில் உங்களால் நிச்சயம் முடியும். நிலம் இருக்குது, பயிர் இருக்குது, இடம் இருக்குது. அப்போது கறவை மாடுகள் பசு மாடுகளை வாங்கி பண்ணையாக வைத்து இந்த குழுக்கள்லாம் இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருந்தது அவங்க சொல்லும்போது, என்ன கறவை மாடு எவ்வளோ வருமானம் கிடைக்குது, தோட்டம் எல்லாம் குத்தையெல்லாம் பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கறவை மாடுகள் வாங்கி குழுக்கள் நீங்கள் எல்லாம் ஒரு பத்து பன்னிரெண்டு மாடு, பதினஞ்சு மாடு, இருபது மாடு இது மாதிரி வாங்கி பால் உற்பத்தியை பெருக்குவதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதன் மூலமாக ஒரு குடும்பத்திற்கு தேவையான வருவாயை மாடுகள் வைத்து வளர்ப்பதன் மூலமாக வர முடியும், வருகின்ற வாய்ப்பு உண்டு. ஆனால் வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாடு வளர்க்குறது அவ்வளோ சுலபமாக இல்லை, சரியான வேலை. நிறைய சிரமப்பட்டு காலையில் எழுந்து மாலை வரைக்கும் வேலை இருக்கிற ஒரு வேலை. ஏன்னா அது எனக்கு நல்லா தெரியும். நான் சின்ன வயசுலேருந்தே அந்த விவசாய குடும்பம் சேர்ந்த ஒரு நிறைய மாடு வச்சுருக்கிறோம், நிறைய ஆடு வச்சுருக்கிறோம், நிறைய நிலம் பயிரிட்டுருக்கோம். அதெல்லாம் தெரியும் எவ்வளோ சிரமம் இருக்கும் அந்த மாடு வளர்க்கணும். சிரமம் தான், ஆனால் அது நல்ல வருமானத்தை, ஒரு குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. வரும் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் அந்த பால் உற்பத்தியை பெருக்கி உங்களுடைய மாநிலத்துக்கு கொடுக்குறீங்கன்னா அது மாநிலத்திற்கு செய்கிற ஒரு பெரிய நன்மை என்று கூட சொல்லலாம். பெரு பெரிய வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆனால் நீங்கள் மாட்டு பண்ணை ஏதோ கறவை மாடு வைத்து வளர்ப்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்ற இந்த நேரத்துக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே சின்ன சின்ன டிராக்டர் கொடுக்குறாங்க, விவசாயத்துக்கு தேவையான கருவியெல்லாம் கொடுக்குறாங்க. அதையும் வாடகை விட்டு நீங்கள் விவசாயம் சிறு சிறு கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் வைக்கணும்னு வாடகைலாம் வாடகை விட்டு வருமானத்தை பெருக்க உங்களுடைய குழுக்களுக்கு அந்த வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய அரசு உங்களுக்காக, உங்களுடைய நன்மைக்காக இருக்கின்ற ஒரு அரசு. இந்த அரசு மூலமாக நிச்சயமாக புதுச்சேரியுடைய வளர்ச்சி இருக்கும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை. அதனால் நீங்கள் இந்த துறையின் மூலமாக பெறுகின்ற பயனை சரியாக பயன்ப பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசு மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஏன் அவரு
அப்படியே அப்படியே இல்லை, அப்படியே இல்லை. அண்ணா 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 அண்ணா, ஏன்னா சால்ல போடுங்க சால் விடுங்க சார்.
ம் ஒன்றும் முடியாது, பொக்கையெல்லாம் கொடுக்குறாரு அவரு.
சார் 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 பண்ணுங்க சார். சார் கிட்ட சார் சார் கிட்ட சார்.
ம் ம்.
சரி.